வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். காட்சுலா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஆசிரியர்கள் சங்கம் முன்னெடுத்திருந்த பணிப்புறக்கணிப்பு முடிவுக்கு கொண்டுவரப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் கலைப்பீட மாணவர் ஒன்றியத்தின் செயலாளர் மற்றும் இளம் பொருளாளர் ஆகியோர் பதவியிலிருந்து விலகுவதாக அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அரசாங்கம் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின விழாவுக்கு எண்பது மில்லியன் ரூபாய் ஒதுக்கியுள்ளதாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் ஏ எச் எம் அபேரட்ன இன்று தெரிவித்திருக்கிறார். எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின விழாவை பொதுமக்கள் பார்வையிடுவதற்கு அனுமதி வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் குறிப்பிட்டிருக்கிறார். பேச்சுவார்த்தை மூலம் இலங்கை இந்திய மீனவர்களது பிரச்சினைகள் தீர்க்கப்படுமாக இருந்தால் அதற்கு இரண்டு கரங்களையும் உயர்த்தி நாங்கள் ஆதரவளிக்க தயாராக இருப்பதாக கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்திருக்கிறார். Colombo இல் உள்ள இந்திய உயர் ஸ்தானிகர் ஆலயத்தால் முழுமையான அனுசரணையுடன் வழங்கப்படும் இருநூறுக்கு அதிகமான புலமை பரிசுகளுக்கு பல்வேறு மட்டங்களையும் சேர்ந்த இலங்கை பிரஜைகளிடமிருந்து விண்ணப்பங்கள் கோரப்பட்டிருக்கிறது. அடுத்த தேர்தலில் தான் பிரதமராக தெரிவு செய்யப்பட்டால் இலங்கையில் போர்க்குற்றங்களில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கும் தரப்பினரை சர்வதேச நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்வதற்கு அவசியமான தலைமைத்துவத்தை வழங்க தான் தயாராக இருப்பதாக Canada வின் பிரதான எதிர்க்கட்சியான கன்சர்வேட்டிவ் கட்சியின் தலைவர் பியர் பொய்ல்விஃப் தெரிவித்திருக்கிறார். உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தல்கள் விசேட ஏற்பாடுகள் என்ற சட்டமூலத்துக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் தொடர்பில் உயர்நீதிமன்றத்தின் தீர்மானம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி புதன்கிழமைக்கு முன்னர் சபாநாயகருக்கு கிடைக்கப்பெற்றால் அந்த சட்டமூலம் தொடர்பான இரண்டாவது வாசிப்பு மீதான வாதத்தை ஆறாம் தேதி இரண்டாம் தேதி நடத்துவதற்கு பாராளுமன்ற அலுவல்கள் தொடர்பான குழு கூட்டத்தில் தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மாவை சேனாதிராஜாவின் பூத உடல் யாழ்ப்பாண மாவட்டபுரத்தில் அவரது இல்லத்தில் மக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் மூத்த தலைவரும் நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினருமான எண்பத்தி இரண்டு வயது நம்பிய மாவை சேனாதிராஜா வைத்தியசாலையில் சிகிச்சை பலனின்றி நேற்றைய தினம் இரவு காலமாகியிருந்தார். மாவை சேனாதிராஜாவின் மறைவுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா இரங்கல் தெரிவித்திருக்கிறார். அரசியல் கையூட்டலாக மதுபான சாலை அனுமதி பத்திரங்களை பெற்றுக் கொண்டவர்களின் தவறுகளை இலங்கையில் அரசாங்கம் தொடர்ந்து மறைத்து வருவதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் தெரிவித்திருக்கிறார். அண்மையில் விடுவிக்கப்பட்ட கொள்கலன்கள் தொடர்பான சர்ச்சை குறித்து இலங்கை சுங்கம் அறிக்கையொன்றை வெளியிட்டு தெளிவுபடுத்தியிருக்கிறது.
மீள ஏற்றுமதி நோக்கங்களுக்காக மாத்திரம் இருநூறு மில்லியன் தேங்காய்கள் இறக்குமதி செய்வதற்கு அனுமதி வழங்கப்படும் என்று பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சு தெரிவித்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் தேயிலை ஏற்றுமதி மூலம் இலங்கை ஒன்று தசம் நான்கு மூன்று பில்லியன் அமெரிக்க டாலர்களை ஈட்டியிருக்கிறது. கடந்த வருடம் நவம்பர் மாதம் வெள்ளத்தினால் பயிர்கள் சேதமடைந்த விவசாயிகளுக்கான நட்டஈடு இன்று முதல் ஆரம்பிக்கப்பட இருப்பதாக விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை தெரிவித்துள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு உறுப்பினரும் முல்லைத்தீவு மாவட்ட சமூக சேவையாளருமான ஆண்டனி ஜெயநாதன் பீட்டர் இளஞ்செழியன் பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவால் விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார். யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் நேற்று அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டதன் பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். பாராளுமன்றத்தை அண்மித்த பகுதிகளில் மசாஜ் நிலையம் என்ற போர்வையில் இயங்கி வந்த ஆறு விபச்சார விடுதிகளிலிருந்து இருபத்தி இரண்டு பெண்கள் உட்பட முப்பத்தி மூன்று பேர் நேற்று கைது செய்யப்பட்டார்கள். கொஸ்கொட காவல்துறை பிரிவுக்குட்பட்ட மகந்துருவ பகுதியில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. உந்துருளியில் சென்ற இரண்டு நபர்கள் ஒரு வீட்டுக்குள் நுழைந்து உள்ளே இருந்த ஒருவரை துப்பாக்கியால் சுட முயன்றதாக காவல்துறையினர் தெரிவிக்கிறார்கள். மன்னார் நீதிமன்ற வளாகத்தில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய மற்றொரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். புத்தளம் நுரைச்சோலை மாம்புரி பிரதேசத்தில் உள்ள உடற்பயிற்சி நிலையம் ஒன்றுக்கு அருகில் வாழ்வெட்டுக்கு இலக்காகி ஒருவர் உயிரிழந்திருப்பதோடு இருவர் காயமடைந்திருப்பதாக நுரைச்சோலை போலீசார் தெரிவிக்கிறார்கள். கண்டியில் உள்ள பிரபல ஹோட்டல் ஒன்றில் குரங்குகள் கூட்டம் புகுந்து ஒரு அறையில் இருந்த படுக்கை விரிப்பையும் சிற்றுண்டி பொருட்களையும் உள்நாட்டு மதுபானம் ஒன்றையும் திருடிச் சென்றது. திருடிய பொருட்களை ஹோட்டலின் கூரையிலிருந்து உண்பதையும் அவை செய்யும் சேட்டைகளையும் அங்கிருந்த மக்கள் தங்கள் கமராக்களில் படம் பிடித்திருக்கிறார்கள். அந்த புகைப்படங்களில் ஒரு குரங்கு மதுபானத்தை ஊற்றுவதையும் மற்றொரு குரங்கு சிந்திய மதுபானத்தை குடிப்பதையும் அருகிலிருந்த மற்றொரு குரங்கு சாப்பிடுவதையும் அந்த படங்கள் காட்டுகின்றன. Colombo செட்டியார் தெருவின் இன்றைய தங்க விலை நிலவரப்படி இருபத்தி இரண்டு கரட் தங்கம் இரண்டு லட்சத்தி ஆயிரம் ரூபாவாகவும் இருபத்தி இரண்டு கரட் தங்கத்தின் ஒரு கிராம் இருபத்தி ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. இந்திய செய்திகளில் காந்தியடிகளின் நினைவு நாளையொட்டி டெல்லியில் உள்ள அவரது நினைவிடத்தில் குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் மலர்தூவி மரியாதை செலுத்தினார்கள். பிரதமர் நரேந்திர மோடியும் டெல்லியின் முன்னாள் முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலும் இட ஒதுக்கீடு தலித்துக்கள் சிறுபான்மையினருக்கு எதிரானவர்கள் என்று மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். வக்ஃப் சட்ட திருத்த மசோதாவில் மேற்கொள்ளப்பட வேண்டிய திருத்தங்கள் தொடர்பான அறிக்கைக்கு எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் கடும் எதிர்ப்புக்கிடையே பெரும்பான்மை வாக்குகள் அடிப்படையில் நாடாளுமன்ற கூட்டுக்குழு நேற்று ஒப்புதல் அளித்துள்ளது.
வீட்டில் இருந்தபடியே வாட்ஸ்அப் நிர்வாகம் என்ற கைபேசி செயலி மூலம் குறுஞ்செய்தி அனுப்பி அரசு சேவைகளை மக்கள் பெறும் வகையிலான திட்டத்தை ஆந்திர மாநில அரசு இன்று அறிமுகம் செய்துள்ளது. உச்சநீதிமன்றம் நிர்ணயித்த அளவுகளின்படி பிலிகுண்டுலுவில் காவிரி நீர்வரத்தை கர்நாடகம் உறுதி செய்ய வேண்டும் என்று காவிரி நீர் ஒழுங்காற்று குழு கூட்டத்தில் தமிழகம் வலியுறுத்தியுள்ளது. வீட்டு பணியாளர்களின் உரிமைகளை பாதுகாக்க புதிய சட்டத்தை இயற்ற வேண்டும் என்று ஒன்றிய அரசுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஆணும் பெண்ணும் சமமானவர்கள் அல்ல, அப்படி யாராவது கூறினால் அவர்கள் கண்மூடித்தனமாக பேசுபவர்களாகவே இருப்பார்கள் என்று கேரள மாநில இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் பொதுச் செயலாளர் சலாம் தெரிவித்திருக்கிறார். சலாமின் இந்த சர்ச்சை பேச்சு கேரளத்தில் அரசியல் ரீதியாக காங்கிரஸ் கூட்டணிக்கு பின்னடைவை ஏற்படுத்தும் என்று கருதப்படுகிறது. ஜமுனையில் அதிகரித்த அமோனியா விவகாரத்தை நதியில் விஷம் கலந்த குற்றச்சாட்டுடன் கலக்க வேண்டாம் என்று ஆம் ஆத்மி ஒருங்கிணைப்பாளர் அரவிந்த் கெஜ்ரிவாலை தேர்தல் ஆணையம் கேட்டிருக்கிறது. இந்தியாவுடன் வங்கதேச முன்னாள் அதிபர் ஷேக் ஹசீனா மேற்கொண்ட ஒப்பந்தங்கள் மறு ஆய்வு செய்யப்படும் என்று அந்த நாட்டு இடைக்கால அரசின் உள்துறை அமைச்சரும் முன்னாள் கடற்படை ஜெனரலுமான கர்னல் முகமது ஜாங்கீர் ஆலம் தெரிவித்திருக்கிறார். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை எவ்வாறு திறம்பட பயன்படுத்த வேண்டும் என்பதை இந்தியாவிடமிருந்து பிரிட்டன் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று அந்த நாட்டு மக்களவைத் தலைவர் சர் லின்சே ஹோயல் தெரிவித்திருக்கிறார். காலிஸ்தான் தீவிரவாதி ஹர்தீப் சிங் நிஜார் கொலையில் இந்தியா உட்பட எந்த வெளிநாட்டுக்கும் தொடர்பு கிடையாது என்பது உறுதியாகியுள்ளதாக Canada விசாரணை ஆணைய அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் கல்வி கற்று வரும் வெளிநாடுகளைச் சேர்ந்த மாணவர்களின் விவரங்களை திரட்ட அந்த நாட்டு அரசு திட்டமிட்டுள்ளதாகவும் இதனால் இந்திய மாணவர்கள் அதிகளவில் பாதிக்கப்படும் வாய்ப்புகள் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. சவுதி அரேபியாவில் நடந்த சாலை விபத்தில் இந்தியாவைச் சேர்ந்த ஒன்பது பேர் பலியாகினார்கள். இந்தியாவின் உத்தரப்பிரதேச மாநிலத்தின் பிரயாக்ராஜ் பகுதியில் இடம்பெறும் மகா கும்பமேளா வழிபாட்டு நிகழ்வில் ஏற்பட்ட சன நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நாற்பதாக அதிகரித்துள்ளது. Chennai யில் ஆபணத்தங்கத்தின் விலை இன்று நூற்றி இருபது ரூபாய் உயர்ந்து சவரனுக்கு அறுபதாயிரத்தி எண்ணூற்றி எண்பது ரூபாவுக்கு விற்பனையாகிறது. ஆபணத்தங்கத்தின் விலை பதினைந்து ரூபாய் உயர்ந்து ஏழாயிரத்தி அறுநூற்றி பத்து ரூபாவுக்கு விற்பனையாகிறது. உலகச் செய்திகளில் டிக்டாக்கில் பதிவிட்ட விடயத்துக்காக தனது பதினைந்து வயது மகளை தந்தையொருவர் சுட்டுக் கொலை செய்த சம்பவம் பாகிஸ்தானில் இடம்பெற்றுள்ளது. அமெரிக்காவிலிருந்து தனது குடும்பத்தினரை பாகிஸ்தானுக்கு மீள அழைத்து சென்ற ஒருவரே இந்த கொலையை செய்திருக்கிறார். இஸ்ரேலும் ஹமாஸும் இன்று கூடுதலான கைதிகளையும் பிணையாளிகளையும் விடுவிக்க இருக்கின்றன. பாலஸ்தீனத்தின் காசா பகுதியில் போர் நிறுத்தம் அமலில் உள்ள நிலையில் மேற்கு கரை பகுதியில் இஸ்ரேல் படையினர் மேற்கொண்டு வரும் ராணுவ நடவடிக்கையில் மேலும் இரண்டு பாலஸ்தீனர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார்கள். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாவுக்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அழைப்பு விடுத்துள்ளார். அமெரிக்காவின் அதிபராக இரண்டாவது முறையாக ட்ரம்ப் பொறுப்பேற்ற பிறகு முதல் முறையாக வெளிநாட்டு தலைவரை சந்திக்க இருக்கிறார்.
இரண்டாம் உலகப் போர் காலத்தில் ஜப்பானில் அணுகுண்டு தாக்குதல்கள் நடத்தப்பட்டு எண்பது ஆண்டுகள் நிறைவு பெறுவதனால் அங்கு வருகை தருமாறு அமெரிக்க அதிபர் டிரம்புக்கு ஹிரோஷிமா, நாகசாகி மேயர்கள் அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கிட்டத்தட்ட அனைத்து உள்நாட்டு உதவி திட்டங்களையும் தற்காலிகமாக நிறுத்த எடுத்த முடிவு கைவிடப்படுவதாக வெள்ளை மாளிகை அறிவித்திருக்கிறது. யூத எதிர்ப்பு நடவடிக்கைகளை அமெரிக்காவில் கட்டுப்படுத்தும் முயற்சியின் ஒரு பகுதியாக பாலஸ்தீன ஆதரவு செயற்பாட்டாளர்களை இலக்கு வைக்குமாறு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜனவரி ஆறு அன்று அமெரிக்க கேபிட்டலில் நடந்த கலவரத்துக்கு பின்னர் ட்ரம்பின் கணக்குகளை இடைநிறுத்த சமூக ஊடக நிறுவனம் எடுத்த முடிவு தொடர்பாக ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் நான்கு வருட வழக்கை தீர்ப்பதற்கு இருபத்தி ஐந்து மில்லியன் டாலர் செலுத்துவதாக மெட்ரா நேற்று தெரிவித்திருக்கிறது. மேற்காப்பிரிக்க பிராந்திய நாடுகளின் முக்கியத்துவம் வாய்ந்த கூட்டமைப்பிலிருந்து ராணுவ ஆட்சி நடைபெறும் புர்கினோபாசோ, நைஜர், மாலி ஆகிய நாடுகள் அதிகாரபூர்வமாக நேற்று விலகியுள்ளன. அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சலிஸ் நகரில் உள்ள பசிபிக் பலசெட் வட்டாரத்தில் வசிப்பவர்கள் வீடு திரும்பியிருக்கிறார்கள். அங்கு கொழுந்துவிட்டு எரிந்த காட்டு தீயில் வீடுகள் கருகி போய்விட்டன. வட்டாரத்தில் பிறப்பிக்கப்பட்டிருந்த வெளியேற்ற உத்தரவு தற்போது மீட்டுக் கொள்ளப்பட்டதை தொடர்ந்து அவர்கள் வீடு திரும்புகிறார்கள். அமெரிக்காவில் பயணிகள் விமானமும் ராணுவ ஹெலிகாப்டரும் மோதி விபத்துக்குள்ளான இடத்திலிருந்து பத்தொன்பது சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளது. விமானத்தின் பாதையில் ஹெலிகாப்டர் நீண்ட நேரம் சென்றது குறித்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கேள்வி எழுப்பியுள்ளார். தீவிர கண்காணிப்பில் உள்ள வான் மண்டலமான வெள்ள மாளிகைக்கு மிக அருகில் இந்த விபத்து நடந்துள்ளதால் அமெரிக்காவில் பதற்றம் நிலவுகிறது. இதற்கிடையில் அமெரிக்காவின் எஃப் தேர்ட்டி ஃபைவ் ரக போர் விமானம் ஒன்று நேற்று முன்தினம் அலஸ்காவில் விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. பயிற்சியின் போது இந்த விபத்து நேர்ந்துள்ளது. தென் சூடானில் நேற்று நேர்ந்த விமான விபத்தில் பதினெட்டு பேர் இறந்துள்ளார்கள். விமானத்தில் மொத்தம் இருபத்தி ஒரு பயணிகளும் விமான ஊழியர்களும் இருந்ததாக அந்த நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. France இல் தனியாக இருந்தாலும் புன்முறுவல் பூத்தவாறே காட்சியளிக்கும் மோனலிசா ஓவியத்துக்கு தனியறை ஒதுக்கப்பட இருக்கிறது. Paris இன் புகழ்பெற்ற லூவர் அரும் பொருளகத்தின் சீரமைப்பு திட்டத்தில் முக்கிய அம்சங்களில் அதுவும் ஒன்றாக இருக்கிறது. மேசையில் ஏழு தசம் எட்டு மில்லியன் யூரோ பதினைந்து நிமிடத்தில் எத்தனை பண நோட்டுகளை எண்ண முடியுமோ அது ஊழியர்களுக்கே சொந்தமாகிறது. சீனாவில் ஹெனன்மைன் நிறுவனம் இந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி நடத்திய அதன் வருடாந்த நிகழ்ச்சியில் அந்த சிறப்பு அங்கத்தை நடத்தியிருக்கிறது. விளையாட்டுச் செய்திகளில் இலங்கை மற்றும் Australia அணிகளுக்கு இடையிலான டெஸ்ட் தொடரில் ஆஸ்திரேலிய வீரர் உஸ்மான் கவாஜா தனது முதல் இரட்டை சதத்தை அடித்திருக்கிறார். சர்வதேச மாஸ்டர்ஸ் லீக் கிரிக்கெட் தொடர் வருகின்ற பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கி நடைபெறுகிறது. சர்வதேச ஹாக்கி சம்மேளனத்தின் புரோ லீக் ஹாக்கி போட்டியில் அடுத்த மாதம் புவனேஸ்வரத்தில் நடைபெறவுள்ள ஆட்டங்களுக்கான இந்திய மகளிர் அணி இருபத்தி நான்கு பேருடன் நேற்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நெதர்லாந்தில் நடைபெற்று வரும் டாடா ஸ்டீல் மாஸ்டர்ஸ் செஸ் போட்டியில் ஒன்பதாவது சுற்று முடிவில் இந்தியாவின் குகேஷ் தனி முன்னிலை பெற்றிருக்கிறார்.
Chennai திருவல்லிக்கேணியில் குத்துச்சண்டை வீரர் தனுஷ் மர்ம நபர்களால் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளார். நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள். ஒரு யூரோ இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி பத்து ரூபாய் இருபத்தி ரெண்டு சதம், இந்திய பெறுமதியில் தொண்ணூறு ரூபாய் இருபத்தி ஒரு சதம். ஒரு யூஎஸ் டாலர் இலங்கை பெறுமதியில் இருநூற்றி தொன்னூற்றி ஏழு ரூபாய் அறுபத்தி எட்டு சதம், இந்திய பெறுமதியில் எண்பத்தி ஆறு ரூபாய் ஐம்பத்தி ஏழு சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி இருபத்தி எட்டு ரூபாய் முப்பத்தி ரெண்டு சதம், இந்திய பெறுமதியில் தொன்னூற்றி ஐந்து ரூபாய் நாற்பத்தி ஏழு சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி எழுபது ரூபாய் நாற்பத்தி ஏழு சதம், இந்திய பெறுமதியில் நூற்றி ஏழு ரூபாய் எழுபத்தி ஐந்து சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பெறுமதியில் இருநூற்றி ஆறு ரூபாய் நாற்பத்தி ஏழு சதம், இந்திய பெறுமதியில் அறுபது ரூபாய் மூன்று சதம். கேட்டது TRT Tamil ஒலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT Tamil ஒலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் France இல் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். காஷ்லா கோனேஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.